கருவில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்த இருவர் கைது, பதினெட்டாயிரம் ரூபாய் பறிமுதல். தருமபுரி மாவட்டம் மகேந்திரமங்கலம் அடுத்த சீங்கேரி கூற்றோடு அருகே உள்ள ஒரு வீட்டில் சட்டவிரோதமாக கர்ப்பிணிகளின் வயிற்றில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்து பெண் குழந்தையாக இருந்தால் கருக்கலைப்பு செய்வதாக சுகாதாரம் மற்றும் ஊரக நலப்பணிகள் இணை இயக்குநர் டாக்டர் சாந்திக்கு ரகசிய தகவல் கிடைத்தது. இதையடுத்து இணை இயக்குநர் டாக்டர் சாந்தி, மருத்துவர் பாலசுப்ரமணியம், மருந்தாளுநர் முத்துசாமி உள்ளிட்ட குழுவினர் சீங்கேரி கூற்றோடு பகுதியில் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டிருந்தனர். அப்போது அப்பகுதியில் சாலையோரம் இருந்த வீட்டிற்கு கர்ப்பிணி பெண்கள் செல்வதை கண்காணித்தவர்கள் உள்ளே சென்று பார்த்தபோது நான்கு பேர் கொண்ட குழுவினர் கர்ப்பிணிகள் வயிற்றில் உள்ள சிசுவின் பாலினம் கண்டறிந்தது தெரியவந்தது. இவர்களை கண்டதும் இருவர் தப்பி ஓடி தலைமறைவானார்கள். மற்ற இருவரை பிடித்து விசாரித்ததில் தர்மபுரி இலக்கியம்பட்டியைச் சேர்ந்த கற்பகம், வெண்ணாம்பட்டியைச் சேர்ந்த வடிவேல் என்பதும், தப்பியோடியவர்கள் திருப்பத்தூர் மாவட்டத்தைச் சேர்ந்த திருமலை, ஜோதி என்பதும் தெரியவந்தது. அவர்களிடமிருந்த ஸ்கேன் செய்யும் கருவி, மருந்துகள் மற்றும் பதினெட்டாயிரம் ரூபாய் ரொக்கம் பறிமுதல் செய்து இருவரையும் மகேந்திரமங்கலம் காவல் நிலையத்தில் ஒப்படைத்தனர். மகேந்திரமங்கலம் போலீசார் இருவரையும் கைது செய்து சம்பவம் குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடி தலைமறைவானவர்களை தேடி வருகின்றனர். இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.